ஆழ்ந்த ஆன்மீக ஞானம் படைத்தவர் அவர். நாடெங்கும் அவர் பெருமை பரவியிருந்தது. ஏராளமானவர்கள் அவரை நாடி வந்தனர். எனினும் அவர் எந்த ஒரு இடத்திலும் இது பற்றி சொல்லிக் கொண்டதில்லை. வெளியூரில் இருந்து வந்த யாத்ரீகன் ஒருவன் அவர் பற்றி கேள்விப்பட்டான். நேரில் கண்டு அவரைப் பற்றி தெரிந்து கொள்ள எண்ணினான். இந்த ஊரில் சக்தி வாய்ந்த பெரியவர் ஒருவர் உள்ளாராமே? எதிரில் வந்த ஒருவரிடம் வினவினான் அந்த யாத்ரீகன். ஆமாம் என்றார் அந்த நபர். அவர் பெரிய ஞானி. இந்த ஊரின் கோடியில் வசிக்கிறார். யாரைக் கேட்டாலும் அந்த இடத்திற்கு வழி சொல்வார்கள். தவிர இங்கிருந்து நீ நேராகப் போனாலே அங்குதான் போய் சேர்வாய். ஜனங்களும் அங்கு கூட்டமாக கூடியிருப்பார்கள் என்றான். யாத்ரீகன் நேராக பயணம் மேற்கொண்டான். புஷ்பக் கடைக்கு விளம்பரமா தேவை? ஊருக்கு வெளியே அந்த குடில் தென்பட்டது. ஏராளமான மக்கள் அங்கே கூடியிருந்தார்கள். அங்கிருந்த வாயிலின் ஒரு பக்கத்தில் நின்றிருந்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக உள்ளே போய்க் கொண்டிருந்தார்கள். அதேபோல் மறுபக்கத்தில் உள்ளிருந்து ஒருவர் பின் ஒருவராக பலர் வெளியே வந்து கொண்டிருந்தார்கள். அங்குதான் பாகுதீன் என்ற ஞானி வசித்து வந்தார். யாத்ரீகன் நேராக அங்கு சென்றான். அங்கிருந்த ஞானியை தொலைவில் இருந்து பார்த்தானே தவிர அவன் அவரிடம் சென்று தன்னை அறிமுகம் செய்து கொள்ளவில்லை. வரும் மக்கள் அவரிடம் பேசுவதையும் ஞானி அவர்களிடம் அவர்கள் கேள்விகளுக்கு சொல்லும் பதிலையும் மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தான். நாள் முழுவதும் இவ்வாறு பார்த்து கொண்டிருந்த பின் அன்று மாலையில் அவன் அவரது சீடன் ஒருவனை அழைத்தான். அவனிடம் தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். உங்களிடம் ஒரு சந்தேகம் கேட்கட்டுமா என்றான். அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அந்த சீடன் அதற்கென்ன, தாராளமாக கேளுங்கள் என்றான். உங்கள் குருவிடம் அற்புத ஆற்றல்கள் உண்டா? அது பற்றி எனக்கு தெரியாது என்றான் சீடன். ஆனால் அவரிடம் தினமும் நிறைய பேர் வருவது உண்மை. அவர்களில் பலர் திரும்ப வந்து தங்கள் பிரச்சனைகள் நீங்கிவிட்டன என்று கூறி வணங்குவதை நான் பல முறை கண்டிருக்கிறேன். அதற்காக கேட்கவில்லை என்றான் யாத்ரீகன். உங்கள் குரு ஏன் தான் செய்த அற்புதங்களை மறைக்கிறார்? நான் அறிந்தவரையில் அவரால் ஏராளமானவர்கள் நலம் பெறுவது உண்மை. ஆனால் அவர் எங்கும் இதனை பற்றி கூறவில்லை. தனது வழிபாட்டினால் மக்கள் பலரை குணப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இது இயற்கையின் அருள் என்கிறார். துன்பத்தில் உள்ள பலருக்கு துயர் நீக்க வழிவகை செய்திருக்கிறார். ஆனால் இது நடந்தது அவர்களின் நல்வினை பயனால்தான் என்று அவர்களிடம் கூறுகிறார். ஏன் இப்படி சொல்கிறார்? தன்னடக்கத்தினாலா? புகழில் விருப்பமின்மையினாலா? இதனால் அவருக்கு என்ன பயன்? இதை கேட்ட சீடன் சற்று நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு சொன்னான், உண்மைதான். நானும் இதனை பல முறை கவனித்திருக்கிறேன். எனக்கு தெரிந்தவரை இதற்கு இரண்டு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. முதலாவதாக, அனைவரது கவனத்தையும் ஈர்க்க அவர் விரும்பவில்லை. இரண்டாவதாக, முக்கியமான ஒரு காரணமும் உண்டு. மக்கள் அற்புதங்களில் தங்கள் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் வளர்த்து கொண்டு விட்டால் உண்மையான ஆன்மீக பண்புகளை அறிந்து கொள்ளும் எண்ணமோ அவற்றை வளர்த்து கொள்ளும் ஆர்வமோ அவர்களுக்கு ஏற்படாமல் போய்விடக்கூடும் என்று அவர் எண்ணுகிறார். அதனால்தான் அவர் இவற்றுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அளிக்க விரும்புவதில்லை என்றான் அந்த சீடன்.